கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் பத்து பதினாறு. கர்த்தர் சதா காலங்களுக்கும் ராஜாவாய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, குடும்ப வாழ்க்கையில் நமக்கு பல பிரச்சனைகள் வரும்போது, ஆண்டவரே, என்னால் என் பிள்ளைகளின் காரியங்களை பொறுப்பெடுக்க முடியாது, என் கணவரை பற்றிய மனைவியை பற்றிய காரியங்களை பொறுப்பெடுக்க முடியாது, நீரே ராஜாதி ராஜாவாக பொறுப்பெடுத்து வழிநடத்தும் என்று ஜெபியுங்கள். அவர் உங்களை அழகாய் கரம் பிடித்து நடத்துவார். தடைகளையெல்லாம் நீக்கி போடுகிற பராக்கிரமசாலியாக உங்களுக்கு முன்னே நடந்து போவார். கோணலான சகல காரியங்களையும் நேராக்கி செவ்வைப்படுத்துவார். ஏனெனில் அவர் சதா காலங்களுக்கும் ராஜாவாய் இருக்கிறார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.